வணக்கம். V.S. JOTHIDAM. இந்த ஜோதிடத்தில் ராகு கேது பயிற்சி பலன்கள். வரவிருக்கும் பங்குனி மாதம் 7ஆம் தேதி திங்கட்கிழமை 2:52 ராகு பகவான் மேச ராசி கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதத்திலும், அதே 21/3/2022 திங்கட்கிழமை 2:52 கேது பகவானுடைய பயிற்சியும் ரெண்டு பேருடைய பயிற்சியும் ஒன்றாக நடப்பதனால் மேசராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது என்று பார்க்கலாம். மேசராசிக்காரர்கள் இப்போ இருக்கிற சூழ்நிலை பார்த்திங்கன்னா, ராகு கேது வந்து ஜென்மத்தில் வந்து சஞ்சாரம் செய்கிறதுனால வீண் முயற்சிகளில் வந்து நீங்கள் கொஞ்சம் விட்டு விலகி நிற்கலாம். பிடிவாத குணங்கள் இருக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா எடுக்கிற முயற்சிகளில் தடைகளும் தாமதங்களும் கொடுப்பாங்க. 3 மாதங்களுக்கு முன்பதாகவே அவர்களுடைய சஞ்சாரத்துக்கு முன்னாடியே வந்து அவர்கள் பலன்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கவும், அதுக்கப்புறம் தொழிலில் வந்து சில நெருக்கடிகளை கொடுக்கவும், கணவன் மனைவிக்குள்ளே வந்து விட்டு கொடுக்கல் இல்லாமல் ரெண்டு பேருமே வந்து அதாவது ரெண்டு பேருமே ஒரே மாதிரி ஒரு மனநிலையில் இருக்கக்கூடாது. விட்டு கொடுத்தா தான் இதிலிருந்து நீங்கள் தப்பித்து வெளியில் வர முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ராகு கேதை பொறுத்த வரைக்கும் எந்த வீட்டில் அவங்க சஞ்சாரம் செஞ்சாலும் அந்த வீட்டை வந்து அவங்களுக்கு உடையதாகவே வந்து மாற்றக்கூடிய ஒரு சக்தி இருக்குது அவங்களுக்கு. நேல் கிரகம் தானே, வாழ்க்கையில் போய் என்ன செய்ய போகுதுன்னெல்லாம் வந்து அசாதாரணமாக நினைக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா சூரியனையும் சந்திரனையும் விழுங்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கிரகம் தான் இந்த கிரகம். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா மேச ராசி கார்த்திகை நட்சத்திரத்தில் வந்து ராகு பகவான் சஞ்சாரம் செய்வதனால் தகப்பனாருடைய உறவு வந்து பார்த்திங்கனாக்கா அவ்வளவு சிறப்பாக இருக்காது. கொஞ்சம் வந்து மனசுக்கு கஷ்டமாக சிறு நோய்கள் வரலாம், சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். வீட்டுக்குள்ளே வந்து கேட்டிங்கன்னாக்கா தகப்பனுடைய அவருடைய நடவடிக்கையில் வந்து சில மாறுதல்கள் ஏற்படலாம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா சூரியனுக்கும் ராகுக்கும் ஆகாது.
சந்திரனுக்கும் கேதுவுக்கும் ஆகாது. ஏன் ஆகாதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ வருதுன்னு கேட்டிங்கன்னாக்கா, ராகு பகவானுடைய நட்சத்திரத்துலேயோ ராகு பகவான் இருக்கும் வீட்டில் வந்து சரிசமமாக நிற்கும் போது வந்து பார்த்திங்கனாக்கா ராகு சூரிய கிரகணம் வரும். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா கேது பகவான் போயிட்டு கரெக்டாக வந்து சந்திரனுடைய வீட்டில் போய் நிற்கும் போதோ, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போதோ, இல்லை சந்திரனுக்கு நேரடியாக வந்து சமசப்தமமாக நிற்கும் போது வந்து கேட்டிங்கன்னாக்கா சந்திர கிரகணம் வரும். அப்பேற்பட்ட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய இப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் சூரியனுடைய வீடு. சூரியனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் தகப்பனார் உறவை பாதிப்பார், உடல்நிலையை பாதிப்பார். குடும்பத்தில் வந்து அவங்களால வந்து சிறு பிரச்சனைகள் வந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. 1 மாதமோ 2 மாதமோ 3 மாதமோ கிடையாது. இது வந்து கேட்டிங்கன்னாக்கா 18 மாதங்கள் இவங்க இந்த ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஆதிசாரம் கிடையாது, வக்ரம் கிடையாது. இவங்களுக்கெல்லாம் வந்து கேட்டிங்களானாக்கா ஒரு கிரகம் ஆதிசாரம் பெறுதுன்னு கேட்டிங்கன்னாக்கா முன்னாடியும் பின்னாடியும் போயிட்டு வருவாங்கன்றது எல்லாருக்கும் எல்லா ஜோதிடருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதே கிரகம் வக்கரம் அடைகிறத வந்து பின்னோக்கி வருவதும் ஆதிசாரம் பெறுவது வந்து முன்னோக்கி போகிறது. ஆனால் ராகு கேதுக்கு சூரியன் சந்திரனுக்கு அத்தகையான இது கிடையாது. எப்பவுமே அவர் வந்து முன்னாடியும் போக மாட்டார், பின்னாடியும் போக மாட்டார். ஏன்னு கேட்டிங்களானாக்கா சர்ப கிரகங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வலுவும் அந்த அளவுக்கு சக்தியும் இருக்குதுன்றதை வந்து நம்ம உணரணும். ஏன்னு கேட்டிங்களானாக்கா சாஸ்திரம் போய் சாகிறது மெய்யின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து கேட்டிங்களானாக்கா இந்த மேசராசியில் பிறந்தவங்க துணிச்சலும் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதே மாதிரி விடாமுயற்சியாக வந்து பிடிவாதமாக செய்து ஜெயிக்கக்கூடிய இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்களில் உங்களுடைய நடவடிக்கையோ உங்களுடைய செயலோ உங்களுடைய திறமையிலே வந்து சில சோதனைகள் ஏற்பட்டு மன விரக்திக்கு ஆளாவீங்க. ஏன்னு கேட்டிங்களானாக்கா ஜென்ம ராசியில் வந்து சஞ்சாரம் செய்யும்போது உடல் நல பாதிப்பு ஏற்படுறதும், நீங்களே ஒரு முடிவை செய்து ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு வேலையை செய்து அந்த வேலையில் வந்து நீங்கள் மன கஷ்டமான விஷயங்களை ஏற்படுத்திக்கிறதும், அதே மாதிரி வந்து கேட்டிங்கனாக்கா நீங்களே விருப்பப்படாட்டிடும் அவர் செய்ய வைப்பார். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துங்க. 7ஆம் இடத்தில் கேது இருக்கிறதுனால வந்து கணவன் மனைவி வந்து உறவு வந்து பாதிக்கப்படும். நல்ல நண்பர்கள் 7ஆம் இடம் என்பது வந்து கேட்டிங்கனாக்கா கலத்திர பாவம், நட்பு வட்டாரத்தை குறிக்கிற இடம், குடும்ப சுகத்தை கொடுக்குற இடம், தேக சுகத்தை கொடுக்குற இடம். அந்த இடத்த வந்து கேது பகவான் நிற்கிறாருன்னு கேட்டிங்களானாக்கா இப்போவே ஸ்டார்ட் ஆகும். கணவன் மனைவியாக இருந்தாவோ இல்லை நல்ல நண்பர்களாக இருந்தாவோ, அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா நல்ல காதலர்களாக இருந்தாவோ இப்போவே விரிசல் விழ ஆரம்பிக்கும், சிறு சிறு பிரச்சனைகளை கொடுக்கும். குரு பகவான் தான் 11ல் இருக்கிறாருன்னு நினைக்காதீங்க. குரு பகவானுடைய பார்வை கேதுக்கு இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. குரு பகவான் எங்கே இருக்கிறார்? கும்ப ராசியில் இருக்கிறார். அவர் ஆதிசாரம் பற்றி இதே பங்குனி மாதத்தில் வந்து கேட்டிங்கன்னா மீன ராசிக்கு போயிடுவார். அப்போ வந்து குரு பார்வை இருக்காது.
குரு பார்வை இல்லாத போகும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்களானாக்கா அந்த நேரத்தில் வந்து இவர் தொல்லை கொடுக்கறதுக்கு ஆரம்பிப்பார். ஏன்னு கேட்டிங்களானாக்கா இன்றைக்கி ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் யோசனை பண்ணாமல் செய்துட்டீங்களேனாக்கா வருங்காலத்தில் வந்து நீங்கள் துன்பப்படும் போது யாருமே நமக்கு வந்து இல்லாத போகிற அளவுக்கு ஒரு மன கஷ்டத்தை கொடுப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா விட்டு கொடுங்க. எதாவது கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து மேச ராசின்னு வச்சுக்கோங்க, நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. அதே மாதிரி கேட்டிங்கனாக்கா துலா ராசியில் இருக்கிறாரு, துலா ராசிக்காரங்களுக்கும் இது வந்து இது இந்த இந்த இப்போ சொல்கிற பலன்கள் வந்து பொருந்தும். வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை வந்து நீங்கள் சமாளிக்கிற வழியை பாருங்கள். ஏதாவது கேட்டிங்கனாக்கா இது 18 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வர்றதுனால இதில் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் அவர் வந்து கரெக்டாக அவருடைய வேலையை அவர் செய்துட்டு போவார். அவர் நல்ல இடத்துல இருந்தாக்கா நன்மை செய்வார், கெட்ட இடத்துல இருந்தால் கெட்டதை செய்வார். அதே கேட்டிங்கன்னா உங்கள் ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும்போது எழுதப்பட்ட ஜாதகத்தில் வந்து குரு பகவானும் சரி, ராகு கேது வந்தாலும் சரி, எந்த கிரகமாக இருந்தாலும் அவங்க நல்ல இடத்துல இருந்து தசாபுத்தியம் நன்றாக இருந்தால் மீண்டு வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அது பரிகாரமாக மாறும். குடும்பத்தில் குழப்பமே இருந்தாலும் அதை வந்து சரி செய்கிறதுக்கு ஒரு ஆள் வந்து கண்டிப்பாக இருப்பாங்க. கிரகங்கள் வந்து பூமிக்குள்ளே நேரடியாக வந்து உங்களுக்கு என்ன பலன் வேணும், உங்களுக்கு என்னெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு கிரகங்களோ சாமிகளோ வந்து செய்யாது. கிரகங்களுடைய சஞ்சாரத்தின் மூலியமாக அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மனிதர்கள் தான் நமக்கு வந்து நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் செய்வாங்க. வீண் வார்த்தைகளை நீங்கள் வந்து விடக்கூடாது. பிடிவாத குணம் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. செய்கிற தொழிலில் வந்து தடங்கல்கள் அதிகமாக வரும். வருமானத்தை வந்து உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் தடைகள் ஏற்படும். ஆனால் குரு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு அந்த பயமே வேணாம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு பாக்கிய அதிபதி அவர் தான். அவர் 11ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு யோகமானது தான். அதை விட வந்து உங்களுக்கு யோகமான திசையாக இருந்தால், யோக திசையாக இருந்தால், நீச பகையினுடைய திசையாக இல்லாமல் இருந்தால், 6 8ஆம் அதிபதியினுடைய திசையாக இல்லாமல் இருந்தால், 6 8 கூடியவன் 10ஆம் இடமோ இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா 7ஆம் இடமத்தினோட இருந்து அவங்க திசையை நடத்தாமல் இருந்தால் உங்கள் குடும்பத்தில் வந்து பல பிரச்சனைகளிலிருந்து விடிவு காலம் சீக்கிரமாக பிறக்கும். குரு பகவானோ ராகு பகவானோ எந்த கிரகம் சனி பகவான் எந்த கிரகமாக உங்களுக்கு வந்து தொல்லைகளை கொடுத்தாலும் அதுலேருந்து நீங்கள் மீண்டு வெளியில் வந்துடலாம். ஆனால் உங்களுக்கு வந்து நீச பகையினுடைய திசையாக இருக்குதான்னு உங்களுடைய ஜாதகர்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, ஜோதிடம் பார்க்குறவர், அவர்கிட்ட போய் பொறுமையாக கேளுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த ஜாதகத்துக்கு பார்க்குறதுக்கு போகும்போதும் நம்மளுடைய ஜாதகத்தை பார்க்குறதுக்காக போகிறோம். கொஞ்சம் பொறுமை தேவை, நிதானம் தேவை. கோயிலுக்கு போகும்போதும் பொறுமை தேவை, நிதானம் தேவை. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா 10 நிமிஷத்தில் பார்த்துட்டு வந்தாக்கா அது வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் மைண்டில் உட்காராது. பொறுமையாக போய் கேளுங்க. தசாபுத்தி சரியில்லாதவங்க கண்டிப்பாக பரிகாரம் செய்தே ஆகணும். இந்த பரிகாரன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகு கேதுக்கள்னு இருக்கிறது வந்து துர்க்கை அம்மனை குறிக்கக்கூடிய ராகு பகவானும் பிள்ளையாரை குறிக்க வேண்டிய கேது பகவானும், இவங்களுக்கு போய் நீங்கள் பரிகாரம் செய்யலாம். கேது பகவானுக்கு பொறுத்தீங்கன்னாக்கா பிள்ளையாருக்கு போயிட்டு நீங்கள் செய்கிறது நீங்கள் மாலை சாட்டலாம். அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா அவருக்கு வந்து கருவறை தீபம் ஏற்றுறதுக்கு நீங்கள் எண்ணெயை வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா அவருக்கு பால் அபிஷேகம் பண்ணலாம். எத்தனை வகையான பிள்ளையாரினுடைய எருக்கனுடைய பில்லு அதை கொண்டு போயிட்டு அருகம்புல்லவும் எருக்கனுடைய மாலையை கட்டிக்கிட்டு போய் நீங்கள் போட்டுக்கிட்டு வரலாம். கை மேல் பலன் கிடைக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஏறக்குறையான இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தான் அவர் விடுதலைப்பட்டு வெளியில் வரத்துக்கு உண்டான வழியை காட்டுவார். அதாவது கேட்டிங்கன்னா கேது பகவான் யாரை குறிக்கிறாருன்னு கேட்டிங்கனாக்கா தாயினுடைய வர்க்கத்தினர், அதாவது தாய், தாயினுடைய அம்மா, அவங்களுடைய பாட்டி முப்பாட்டியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த வர்க்கத்தை குறிக்கிறவர் தான் கேது பகவான். அவங்களுக்கு வந்து நற்காரியங்களையோ அவங்களுக்கு வந்து நல்ல உதவிகளை செய்தாக்கா அவருடைய கோபத்திலிருந்து விடுபட்டு வெளியில் வரலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம், ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் தகப்பனாருடைய அப்பா, அதான் கேட்டிங்கன்னா பாட்டை முப்பாட்டன்றாங்க இல்லையா, அவங்களுடைய வர்க்கத்தை குறிக்கிறவர். அவங்க மூலியமாக பிரச்சனைகள் தேடி வரும். உங்களுக்கு இவ்வளோ தெளிவாக சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ குரு பகவான் 11ல் தான் இருக்கிறாரு. அந்த பங்குனி மாதத்திலே வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் தேதி வந்து உங்களுக்கு ராகு கேது மாறத்துக்கு முன்னாடியே 3 மாதங்களுக்கு முன்னாடியே பலனை கொடுக்கறதுக்கு ஆரம்பிப்பாங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 2 மாதங்களுக்கு முன்பதாகவே அவருடைய பலனை கொடுக்கறதுக்கு தயாராகிடுவார். அவர் 12ஆம் இடத்துக்கு வரும்போது இவருடைய பார்வை இல்லாததுனால உங்களுக்கு வந்து அலைச்சலும் அதிகமான மன உளைச்சலும் ஏற்படுறதுக்கு ஆரம்பிக்கும். முன்னெச்சரிக்கையாகவே சொல்கிறேன், ஒரு மனுஷனுக்கு வந்து முன்கூட்டியே வந்து இது நடக்குதுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள், ஒரே ஒரு ஆள் வந்து வீட்டில் யாருன்னா ஒருத்தர் இருந்தாங்கன்னாக்கா அவங்க புண்ணியம் பண்ணவங்க, அவங்க பாக்கியம் பண்ணவங்க சொல்லலாம். அது தெரியாமல் எத்தனையோ லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் கூட தவிச்சிக்கிட்டு இருக்கலாம். அது வந்து இது வந்து கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல உதவியாகவும் அவங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து ஒரு வழிகாட்டுதலாகவும் இருக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ போராடி உங்களுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தசாபுத்தி கரெக்டாக இருக்குதான்னு பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா தசாபுத்தி சரியில்லாதவங்களுடைய பாடு ரொம்ப திண்டாட்டமாக இருக்கும். நீங்கள் வந்து பரிகாரத்தை செஞ்சுக்குங்க தாராளமாக. நீங்கள் கோயிலில் போயிட்டு பிள்ளையாருக்கு செய்ய வேண்டியதை செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை தோறுமாக வந்து துர்கை அம்மனுக்கு பரிகாரம் செய்துக்கிட்டு வாங்க, உங்களுக்கு நற்பலன்களே கிடைக்கும். கணவன் மனைவியாக இருக்கிறீங்களா, உங்களுக்கு தசாபுத்தி சரியில்லைன்னா கணவன் மனைவிக்குள்ளே விரிசல் ஏற்படும், சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். அவங்ககிட்ட நீங்கள் புரிகிற மாதிரி சொல்லுங்கள், இந்த மாதிரி இருக்குது, நேரம் சரியில்லாமல் இருக்குது, கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னு கேட்டிங்கனாக்கா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுகிறது தான் உங்களுடைய மேசராசிக்காரருடைய குணம். அந்த குணத்தை வந்து கெட்ட நேரங்களில் வந்து நம்ம பிரயோகம் பண்ணும்போது குடும்பத்தில் வந்து தீராத பிரச்சனைகளை உருவாக்கி விட்டுரும். அதுக்கப்புறம் ராகு கேது மாறுறது வந்து 12ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துக்கு வரும்போது தான் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். உங்களோட தசாபுத்தி நல்லா இருந்தாக்கா எந்த வகையில் பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்குள்ளே வந்து தனக்கு தானே வந்து ஒரு நன்மையை ஏற்படுத்தி கூடிய ஒரு நல்ல வழி உங்களுக்கு பிறக்கும். இதை நீங்கள் பாருங்கள், இதை நீங்கள் செய்துக்கிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து ராகு கேதுனுடைய பிரச்சனை எப்படி இருக்குது? 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. 10ஆம் இடத்துல இருக்கிற என்ன பண்ணுவார்? தொழிலில் வந்து எல்லா வகையிலும் வந்து இழுப்பறி நிலையை கொடுப்பார். உங்களுக்கு வருமானத்தை வர்றதை வந்து பல மடங்கு வந்து அவர் குறைக்கிறதுக்கு ஆரம்பிப்பார். மேசராசிக்காரர்களுக்கு வந்து கூடிய சீக்கிரத்திலே கூடிய கேட்டிங்கன்னா 2022 வந்து திருக்கணித பிரகாரம் சனி பயிற்சி இருக்குது. வாக்கிய கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா 2023 தான் குரு ஆதிசாரம் பயிற்சி வந்து உங்களுக்கு வந்து பெரிய துன்பத்தை எல்லாம் கொடுக்காது. ஏன்னு கேட்டால் பாக்கிய அதிபதி உங்களுக்கு கொடுக்க மாட்டார், தொல்லை கொடுக்க மாட்டார். சனி பகவானே இருந்தாலும் உங்களுக்கு வந்து துன்பத்தை அதிகமாக கொடுக்க மாட்டார். அது அஷ்டமத்து சனியோ கெண்டகத்து சனியோ ஏழரை சனியோ அர்த்தாஷ்டம சனியோ இருக்கும்போது தான் தொல்லைகளை கொடுப்பார். ஆனால் 10ஆம் இடத்துல இருக்கிற பார்வை எங்கே பார்க்குறாரு? 12ஆம் இடத்த பார்க்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தையே பார்வை செய்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கேது நிற்கிற வீட்டையே சனியும் பார்க்குறாரு. பிரச்சனைகள் அதிகமாகும். இதனுடைய விரிவான பலன்களை வந்து சனி, குரு, ராகு, கேதுன்னு வந்து இன்னொரு பதிவில் போடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரே பதிவில் மொத்தத்தையும் சொல்ல முடியாது. ஒரு கிரகத்தையும் சேர்த்து இன்னொரு கிரகத்தையும் சேர்த்து ராகு கேதுக்கள் நேல் கிரகம். அந்த நேல் கிரகங்கள் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து கோச்சார பலன்களை சஞ்சாரம் செய்யும் போது எந்த வகையான பலன்களை கொடுக்கும், எத்தகையான பலன்களை கொடுக்கும் என்பது தான் முக்கியமான விஷயம். எந்த கிரகமாக இருந்தாலும் பாவர்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ராகு, கேது, செவ்வாய், சனி, இந்த கிரகங்கள் மொத்தமே வந்து கேட்டிங்கன்னாக்கா 3 இடங்கள் மட்டும்தான் நற்பலன்களை கொடுப்பாங்க. மீதி எல்லா இடமும் வந்து கஷ்டத்தை தான் கொடுப்பாங்க. அதனால தான் சொல்கிறது, வருமுன் நம்மளை பாதுகாத்துக்கலான்னு கூடிய ஒரு வழி இருக்குது. அந்த மாதிரி என்ன பண்ணீங்கன்னாக்கா பிரச்சனைகளை வளர்க்காம கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் பேசுங்க. பேசி இந்த மாதிரி இருக்குது நிலைமை, நேரம் சரியில்லாமல் இருக்குது, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருன்னு சொல்லணும். வீண் பிரச்சனைகளும் வீண் வாதங்களும் வீண் பிடிவாதங்களும் குடும்பத்துக்கு ஆகாது. கொஞ்சம் காலம் பொறுமையாக இருக்கணும். உங்கள் தசாபுத்தியை போயிட்டு நீங்கள் முதல்ல வந்து ஒரு ஜோதிடரை பார்த்து நீங்கள் நல்லதாக வந்து இப்போ கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா நேரம் சரியில்லாமல் இருக்குது. ஒரு முறைக்கு 2 முறை சொல்கிறேன், பொறுமையாக இருந்துக்குங்க. துர்க்கை அம்மனுடைய வழிபாடு செய்துக்குங்க. செவ்வாய்க்கிழமையில் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யுங்க. பிள்ளையாருக்கு உகந்த நாளில் போயிட்டு அவருக்கு போயிட்டு அருகம்புள்ளையும் இருக்கிற பூவினுடைய மாலையை சாற்றி அவருக்கு வந்து கருவறை தீபத்தை ஏற்றுங்க. உங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்கட்டும், நன்மைகளாக நடக்கட்டும். அதே மாதிரி கேட்டிங்கன்னா வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்தும் நீங்கள் கஷ்டப்படாமல் இருக்கணும்னு கேட்டிங்கனாக்கா அமைதியாக இருங்க. கடன் வாங்கி எந்த தொழிலும் செய்யாதீங்க. யாரையும் நம்பாதீங்க. பணத்தை நீங்கள் போய் யாரையும் நம்பி கொடுத்தீங்கன்னா கைக்கு திரும்ப வராது. மேசராசிக்காரர்களுக்கு முக்கியமான விஷயம் ஏன்னு கேட்டிங்கனாக்கா உங்கள் சந்திர லக்னத்தில் உங்களோட ஜென்ம ராசியிலே வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால பெரிய ஆசைகளை உங்களுக்கு வந்து இது நடக்க போகுது, அது நடக்க போகுது, அது செய்து தர, இது செய்து சொல்லிட்டு உங்களுக்கு ஆசைகளை வந்து உங்களுக்கு காட்டி உங்ககிட்ட இருக்கிற பணத்தை பறிப்பாங்க. திடீர்னு உங்களுக்கு வந்து ஒரு நல்லா பெரிய உங்களுக்கு வேலை கிடைக்க போகுதுன்னு ஏமாத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ராகு பகவான் வந்து ஏமாறுறவங்களை உருவாக்குறவர். கேது பகவான் வந்து ஏமாத்துறவங்களை உருவாக்குறவர். கேது பகவான் வந்து நல்லவர் நல்லவர் தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஏமாத்துறதுக்கு உண்டான எல்லா விதமான பயிற்சியும் கொடுக்குறது தான் கேது பகவான். ஆனால் ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் ஏமாறுறவங்களை உருவாக்குறவர் தான் அவர். அவர் வந்து உங்கள் ஜென்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணும்போது அதாவது திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வரப்போகுதுன்னு கேட்டால் மனசுக்குள்ள ஆசை தானே, அது தூண்டுதலின் பேரில் உங்களுக்கு வந்து இதெல்லாம் கிடைக்கும். நீங்கள் பார்த்து உஷாராக இருங்க. எதுக்காக இந்த வார்த்தையை சொல்கிறது உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்க. உங்களுடைய வாழ்க்கைக்காக, உங்களுடைய வாழ்நாள் முழுக்க நிம்மதியாக இருக்கிறதுக்காக, உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடுறதுக்காகவும், உங்களுக்கு வந்து எந்த விதமான தொந்தரவு வந்தாலும் முன் எச்சரிக்கையாகவும் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள். அடுத்தது சனி, குரு, ராகு, கேது மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரத்துக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்றது, குரு ஆதிசாரம் பெற்றால் என்ன நடக்குதுன்றதை ஒவ்வொரு பதிவாக போகிறோம். அந்த பதிவை பார்த்து அதை கேட்டு நீங்களும் பயன்பெற்று உங்களுக்கு கூட இருக்கிறவங்களும் பயன்பெற மாதிரி சொல்லுங்கள். இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.